கிழங்கு கிழங்கு எவ்வளோ? ஐம்பது ரூபாவா? சரி, கிழங்கும் பாவக்காய் கொடுத்துருங்க. இது எல்லாத்தையும் வித்துறா எவ்வளோ ஆகும் உங்களுக்கு?
ஐம்பது ரூபா கிடைக்கும்.
சரி, எல்லா பொருளையும் கொடுத்துருங்க, நானே வாங்கிக்கிறேன். வாங்கினா சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவீங்கல்ல? நாற்பது ரூபாச்சா? இது ஒரு தொண்ணூறு நாற்பது எவ்வளோ ஆச்சு?
எனக்கு கணக்கு
கணக்கு தெரியாது ஆயா. மொத்தமாக நாற்பது ரூபா ஒன்று, மொத்தம் நூற்றி முப்பது ரூபா ஆச்சு. இந்தாங்க, அது ஐம்பது ரூபாயா?
ஐம்பது ரூபா அது இல்லைப்பா.
நான் உங்களுக்கு கணக்கு நான் போட்டு காமிக்கிறேன். நூற்றி முப்பது ரூபா ஆச்சு. ஏமாற்ற மாட்டேன் ஆயாவை.
ஐயா, ஏமாத்தேன்னு சொல்லப்பா.
இப்போ முதலுக்கு போனோன்னா எவ்வளோ ஆயா உங்களுக்கு?
இதெல்லாம் மொத்தம் ஆறுநூறுபாய்க்கு சரக்கு வாங்கிட்டேன்.
அறநூறு. ஆ,
அறுநூறுபாய் ஐம்பது ரூபா எனக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே ரெண்டு ரூபாய் டீ குடிச்சா சரியா குடிச்சிடலாம். ஐம்பது ரூபா சாப்பாடு வாங்க சரி. உங்களுக்கு எவ்வளோ தரணும்?
நீங்கள் வச்சுங்க அந்த காசை, நீங்கள் டீ சாப்பிட வச்சுங்க. வரட்டுமா? பார்த்து பத்திரம். காசு போதுமா? ஏதாவது பொருள் வாங்க தரட்டுமா?
இல்லை இல்லை, போதும் போதும்.
இந்த காசு பொருள் வாங்க வச்சுங்க, ஏதோ என்னால் முடிஞ்சது.
வச்சுப்பா.
சரிங்களா?
சரி, ஆ போயிட்டு வரேன் சார்.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டாப்பா.
சீக்கிரமாக போயிடுங்க, இன்னைக்கு முடிஞ்சிச்சுல.
ஆ சரிப்பா.
வரட்டுமா?
ஆ வரப்பா.
பார்த்து ஐயா.
ஆ வரேன்.
ஆ.